அவங்கள பார்க்கிறேன். ஐயா பார்த்துக்கோங்க. அவங்கள ஸோ அவர்கள் அவங்களுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி, ஓகேங்களா? தூத்துக்குடியிலிருந்து அவங்க அருமையான சகோதரி கிறிஸ்டியோடு கூட அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ ஆகவே அவங்க இங்கே இருக்கிற நேர நாட்களில் அவர்கள் நம்முடைய சபையில் அங்கத்தினர்களாக அவங்க தொடர்ந்து பங்கு பெற்று கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கிறாங்க. இப்பொழுது ஒரு சில கேள்விகள் அவங்களிடத்துல கேட்கும்போது அங்கிள் ஆன்ட்டியும் பதில் சொல்லுவாங்க.
சபை மக்களாக ஆயராக சேர்ந்து உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆசீர்வதிப்பாராக. வரும் நாட்களே இந்த சபையில் ஒரு துணாயிருந்து தேவ நாமத்தை தொடர்ந்து மகிமைப்படுத்த சபை மக்களாக சேர்ந்து உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். God bless you abundantly.
இது பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சாம் வருஷத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா மத்தேயு வந்து தனது சுவிசேஷத்துல வந்து யூதர்களுக்கு எழுதும் போது எபிரேய பாஷையில வந்து ஏலி ஏலி லாமா என்று சொல்கிறாரு. இதே வந்து பார்த்தீங்கன்னா மா அடுத்ததாக மார்க் என்ற சுவிசேஷத்துல இதே மாதிரி நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து ரோமருக்கு எழுதும்போது அரேபிய மொழியில எழுதுகிறார். அங்க வந்து ஏலோகி ஏலோகி என்று எழுதுகிறார். இதுக்கு ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். அதாவது ரெண்டுக்குமே வந்து என் தேவனே என் தேவனே ஏன் எனக்கு விட்டுன்னு சொல்லிட்டு அர்த்தம் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இங்க நம்ம வந்து ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி என்ன பண்றோம், பாவம் அறியாதவர், அடுத்தது பாவத்தை சுமந்த பரிசுத்தர். இதுக்கு ஆதாரமாக ஒண்ணு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு.
பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்தினாலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமா குணமானீர்கள்.
ஆஹ் நம்ம பாவம் செத்து நீதி பிறந்து, அதாவது நம்ம செய்த பாவத்துக்கு தகுந்த நம்ம உலகத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம செய்த பாவத்திற்காக தான் அவர் வந்து சிலுவையில அறையப்பட்டு பாவ குற்றமே இல்லாதவர் அதில் அங்க சிலுவையில தொங்கி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறுல பாருங்க, பிதாவானவர் ஆஹ் இயேசுவுக்கு வந்து கட்டளையிட்டிருக்காரு. அதை நம்ம இங்க நம்ம பார்க்கிறோம். அதுக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டார், நம்முடைய பாவங்களை சுமந்து சிலுவையில் அறையப்பட்டார். ரெண்டாவது ரோமர் எட்டு மூணு படிங்க.
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணத்தினால் செய்யக்கூடாததை தேவன் தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
ஆ ஆ இங்கேயும் அதே தான் பார்க்குறோம் ஆண்டவர். அதாவது நம்ம செய்த பாவத்திற்கு தகுந்த மாதிரி தான் ஆண்டவர் வந்து இங்கே இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு சிலுவையிலே அறையப்பட்டு அவருக்காக நம்முடைய பாவ அக்கிரமங்களுக்காக அங்கே சிலுவையில் கொண்டு தான் பார்க்குறோம். இது இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து எதுக்காக ஆண்டவர் வந்து இப்படி பாவம் செஞ்சாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு? ஆனா வந்து பிதாவான அவர் எதுக்காக அந்த மாதிரி ஆண்டவர் பிதாவே ஆஹ் இது நம்ம சிலுவையில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆறாம் ஆறாம் மணி நேரத்தில் ஒன் ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அதான் எ- எதுக்காக இந்த மாதிரி கூப்பிடுறாருன்னா, ஆஹ் உலகத்துல பல பாவங்கள் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ் இதை ஒருத்தவங்க பாவம் செஞ்சுட்டாங்கன்னா ஆஹ் ஆடு மாடு எல்லாம் பலியிடுவாங்க. அப்ப வந்து அந்த பாவத்தை போக்கணும், ரத்தத்தை சீந்தணும். அதே மாதிரி மனிதர்கள் வந்து பாவம் செஞ்சாலும் இந்த காலகட்டத்திலே நடக்குது. கைகளில் வந்து ரத்தத்தை ச- அவங்களே வெட்டிக்கிறாங்க, ரத்தத்தை சீந்துறாங்க. அப்படி ரத்தத்தை சீந்தினா தான் அந்த பாவம் போகும்னு சொல்லிட்டு ஒரு அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை. அதனாலதான் பிதானவர் பார்த்தாரு, இது மனிதர்கள் பாவம் செஞ்சனா அந்த பாவம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இயேசு கிறிஸ்துவை இங்க அனுப்புறாரு. ஆஹ் அ- அப்ப வந்து நம்ம என்ன, அதாவது உலகத்துல எ- எண்ண முடியாத பாவங்கள் அக்கிரமங்கள், ஆனா அவரும் வந்து எந்த ஒரு பாவம் அறியாதவர். அப்படிப்பட்டவர் வந்து அஹ், எல்லா பாவம் என் மீது அஹ், அவர் மீது வந்திருக்கு. அ- அதனால வந்து அ- அது ஒரு புறம் இருந்தாலும், அதாவது பிதாவானவர் அவரு கூடவே இருக்கிறார். ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒருவரா இருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஆஹ், ஆதி காலத்து முதல் ஆஹ், அந்த சிலுவையில் அறையப்படுறதுக்கு தேவனும் ஆஹ், பிதாவும் இயேசு கிறிஸ்து ஒன்னா தான் இருக்காங்க. இது வரைக்கும் பிரியவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா அவருக்கு ஆண்டவருக்கு ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு படிங்க.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினையை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆஹ் இங்க நம்ம பார்க்குறோம் பிதாவானவர் அஹ், அந்த இடத்துல நம்ம பாவம் செஞ்சதுனால அந்த மூன்று மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், இருள் அந்தகார சூழ்ற நேரத்துல வந்து பிதாவானவருக்கும் இயேசுவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அப்ப என்னன்னா ஆஹ், பிதாவானவர் ஒரு முழு, அதாவது ஒரு எந்த ஒரு பரிசுத்தமா இருக்கிறாரு. இப்ப இயேசு கிறிஸ்து மேல நம்ம செஞ்ச பாவம்லாம் பெருகி போயிருக்கனால, அதாவது பரிசுத்தமும் பாவம் ஒண்ணா இருக்க முடியாது, போக முடியாது. அப்படிங்கும்போது அந்த சிலுவையில ஆண்டவர் மரித்தாதான் அந்த பாவம்லாம் போகும். அப்பதான் ஆண்டவரோட கனெக்ட் ஆக முடியும். அதனால அந்த மூன்று மணி நேரத்துல ஆண்டவரோட பிதாவுக்கும் ஆஹ், இயேசு கிறிஸ்துக்கும் பிதாவுக்கும் உள்ள இது தொடர்பு போனதுனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து இவர் இயேசு கிறிஸ்துவ வந்து அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சிலுவையில எவ்வளவு அரைஞ்சாங்க, அதாவது காரி துப்புனாங்க, தப்பாலாம் பேசுனாங்க, அதாவது கள்ளர்கள்லாம் பேசுனாங்க. அந்த வார்த்தை கூட அவரை வந்து எதுவும் பண்ணல. இவங்க பண்ணதுனால அவர் வந்து வேதனையினால கூட அந்த வா- அவர் அந்த மாதிரி சொல்லவில்லை. இங்கே வந்து பிதா வந்து என்னை கைவிட்டார், அதாவது பிதாவும் நானும் ஒன்றாக இருந்தோமே, இப்போ வந்து பிதாவானவர் அஹ், அவருக்கு எனக்கு எந்த தொடர்பு இல்லையே என்ற ஏக்கத்துல தான் நம்ம இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது அந்த பாவம், நம்ம ஒன்றும் பாவம் அறியாதவங்களா இருந்தோம், நம்ம மீது பாவம் செலுத்தி இப்படி இருந்தோம். ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல வந்து தனது பிரசன்னத்தை முகத்தை மூடி இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம் வேதத்துல. அப்ப அதனால வந்து அந்த ஒரு எண்ணத்தினால தான் ஆண்டவர் வந்து இங்க நம்ம பார்க்கிறோம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஆண்டவரை அஹ், நம்மளுடைய பாவம் அதே மாதிரி, அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய பாவமே அ- அதாவது ஆண்டவர் முகத்தை மூடி மறைப்பார்னால் நம்மளாம் ஏமாத்திரம், நம்மளுடைய பாவத்தை தான் அவரு சூழ்ந்து இது பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கப்பட்டவர் பிதாவானவர் வந்து அஹ், அவரோட தொடர்பை துண்டித்தார் என்றால் நம்மளுடைய பாவம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம் நம்ம உலகத்துல. நம்மளுடைய பாவம்லாம் சொ- சொல்ல முடியாத பாவங்கள், ஒவ்வொரு அனுதினமும் பாவம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பாவம்லாம் பார்த்தீங்கன்னா அப்ப நம்ம நம்மளாம் வந்து ஒரு ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் கால் தூசி கூட நம்ம இருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு நம்ம பாவம் செஞ்சிருப்போம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட பாவத்தை வச்சு நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. அதனால நம்ம அஹ், என்ன பண்ணணும்னா, அஹ், ஆண்டவருக்கு ஆண்டவர்கிட்ட போய் அஹ், அஹ், ஜெபிச்சு என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி ஆண்டவரோட உறவாடினா தான் நம்ம பரலோக ராஜ்யம் அஹ், போக முடியும்னு சொல்லிட்டு நம்ம இந்த இது மூலமா பார்க்குறோம். அதனால அப்பதான் ஆண்டவர் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மூன்று மணி நேரம் கழிச்சு ஆண்டவர் மரித்த பிறகு திருப்பியும் ஆண்டவரோட ஐக்கியமாயிட்டாரு நம்ம பார்க்குறோம், நம்ம பின்னாடி பார்க்குறோம். அப்ப அந்த என்னன்னா பாவம் இருந்ததுன்னா பரிசுத்த நம்ம பரிசுத்தமா இருக்க முடியாது, பரிசுத்தோட நெருங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேதத்துல பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி ஆண்டவரோட ஒப்புரவாகும் போது தான் நம்ம அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக பங்காளியா இருப்போம் என்பது.